Welcome to Murugesh Real Estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறோமுங்க. இந்த லேண்டு தானுங்க. இந்த லேண்டு எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ரோட்டில் சாலை புதுருங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. சூப்பரான லேண்டுங்க. வாங்க வீடியோவில் பார்க்கலாம் லேண்டை. பாருங்க, அந்த ஃபென்சிங் ஒட்டி இருக்கிற லேண்டு தான் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கரெக்டாக நாற்பது சென்ட்டுங்க. நாற்பது சென்ட்டுக்கு இருபத்தி அஞ்சு லட்சம் ரூபா கேட்குறாங்க. அருமையான லேண்டு. பாருங்க, ரோட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லேண்டுக்கு தனி வழிங்க. நல்லா செம்மண் பூமிங்க. இந்த பூமி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறக்கு, ஒரு கம்பெனி கட்டுறக்கு, ஒரு வேர் ஹவுஸ் கட்டுறக்கு எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறக்குமே வந்து நல்ல லேண்டுங்க. நல்ல ஒரு அருமையான செம்மண் பூமி. பூமி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கொயராக இருக்குங்க. நம்ம பூமி பக்கத்தில் ஃபுல்லாகவே வீடுகள் எல்லாமே இருக்குங்க. நியரஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா வீடியோலேயே தெரியும் பாருங்க, சுற்றியுமே வீடு இருக்குது. இந்த வரப்பு அந்த லாஸ்ட்டு ஃபென்சிங்க. இந்த லேண்டுக்கு பிஏபி வாய்க்கால் பாசனம் அவைலபிளாக இருக்குதுங்க. இந்த ஏரியாவில் கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்குங்க. நிறையா சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க. ஸ்மால் பட்ஜெட்டில், இந்த பட்ஜெட்டில் இருபத்தஞ்சி ரூபா முப்பது ரூபா பட்ஜெட் நிறையா கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த லேண்டு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பாருங்க, இதான் லேண்டு. ஸ்கொயராக இருக்குது பாருங்க லேண்டு. மேடு குழி எதுவுமே கிடையாதுங்க. ஒரே மட்டமாக இருக்குங்க. இந்தெல்லாம் ஃபென்சிங், ரெண்டு சைடு ஃபென்சிங் போட்டிங்கன்னா ஃபுல்லாக கவர் ஆகிக்குங்க. ஆல்ரெடி ரெண்டு சைடு இருக்குதுங்க. பக்கத்தில் ஃபுல்லாக வீடு இருக்குதுங்க. நல்ல ஒரு அருமையான லேண்டுங்க. வாஸ்துப்படி ஜலமூலையில் உள்ள நுழையிறோமுங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்க்க வர மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Double nine four three nine six seven two nine த்ரீங்க. தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி மூணு தொண்ணூத்தாறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணுங்க. நன்றி, வணக்கம்.